சம்பள பிரச்சனையை பேசினது நான் தான். நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், நாளைக்கு வர்த்தமானி வெளியிடுவாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் உங்களுக்கு வழங்கப்படும். பாக்கி பாக்கி முன்னூத்தி பாக்கி முன்னூத்தி ஐம்பது ரூபா ஊக்குவிப்பு தொகையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாசம் காலத்துக்குள்ளார கட்டாயம் எங்களால் எடுத்து தர முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதுல வந்து சில பேர் வந்து புத்திசாலித்தனமா கேட்பாங்க, எப்படி எடுத்து கொடுப்பீங்கன்னு. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கி கொடுத்த எனக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கி கொடுக்க தெரியாதா என்ன? இன்னைக்கு சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்னைக்குமே மக்களுக்கு தீர்வு எடுத்து கொடுத்துருக்கு. எந்த இடத்துலையும் மக்களை கைவிடல. நானூத்தி ஐம்பது ரூபா அதிகரிச்சு கொடுத்துருக்கோம் அடிப்படை சம்பளத்துல. நாங்க நினைச்சிருந்தா உங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்க முடியும், தேர்தலுக்கு நீங்க வாக்களிங்க, அடிப்படை சம்பளத்தை அப்புறமா உயர்த்தி கொடுக்கணும்னு. அந்த பழக்கம் எங்க கிட்ட கிடையாது. ஜனாதிபதி அவர்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வேலைகள் உருவாக்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அது சும்மா பொய்க்கு சொன்னதா சில பேர் வேணா மார்த்தட்டிட்டு சொல்லலாம். ஆனா உண்மையான விஷயம், ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது வெறுமனே அரசாங்க வேகன்சி மட்டும் இல்லை, தனியார் துறையும் சரி, சுய தொழிலும் சரி, அதை தான் நாங்கள் ஊக்குவிக்க விரும்புகிறோம். ஏன்னா மக்களுக்கு வந்து தெரிஞ்சாகணும், கடந்த அஞ்சு வருஷமா காணாம போன நபர்கள் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க, சிறு தோட்ட உரிமையாளர் ஆக்குவேன்னு. ஐம்பது ரூபா வாங்கி கொடுக்க வக்கீல் சிறு தோட்ட உரிமையாளரை பத்தி பேசிட்டு இருக்காங்க.